Start now. பலனே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக பிரபு சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொதும்பு காட்டம்மன் குழு வீரர்கள்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மெய்ஞானமூர்த்தி நீலாவதி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
அல்லித்துறை மண்ணுதா எங்க ஊரு,
டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காளை
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தூங்காத நகரத்திற்கு அந்த அன்னை மீனாட்சி அம்மன் நல்ல ஆசியோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
நான்காவது சுற்று மாட வாடிவாசல் அருகே கொண்டாந்து நிப்பாட்டிக்கிறங்க. நான்காவது சுற்று வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க.
அடுத்தடுத்து கத்த முடியாது. ஒரு மாடு அவுக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆக்குறியா, அப்படிலாம் இருக்கக்கூடாது.
இதற்கு அடுத்தபடியாக பிரபு சார்பாக காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் பஞ்சாங்கம் அவரது மறைக்காலை.
அந்த காளை அடக்குவதற்காக
மதுரை மாவட்டம் அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் அமர்ந்திருக்கப்ப கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தூங்காத நகரம் மீனாட்சி அம்மன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பழவிழி நோக்கமா?
இரு கொம்புகள் படைத்த காளையா? பதினெட்டு கைகள் படைத்த வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களம் அவிழ்த்து விட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பார்வையாளர்கள்லாம் நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நல்லா ஜோர கைதட்டுங்க, டீ வாங்கி கொடுத்துட்றேன். ம், எந்த சவுண்டும் இல்லை. நம்ம தான் கத்தணும், என்ன பண்றது? டீ வரல. அவர் இப்போத்தையும் ஒட்டகப்பால் கறந்துக்கிட்டு இருக்காரு. நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. டீக்கல்லேருந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்து விட சொல்லி ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவோம். டைம் பாஸ் டீ ஸ்டால் ஆக்கிடுவோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் காரைக்குடி அருகாமையில் உள்ள தளக்காவூர் நிர்மல் அவரது ராஜ கம்பீர காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அந்த அழகர் மண் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் சீட்டி அடியுங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞர் அமைப்பாளரும் மாநில விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் முன்னாள் கபடியினுடைய கதாநாயகன் என் ஆனந்த் நாகராஜ் நாகராஜன் மற்றும் தொழிலதிபர் சதீஷ்குமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நீங்க கை காமிக்கிற பார்த்தா டிஜே மாதிரியே தெரியுது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. விடிய விடிய பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு லைவ் ஓட்டுக்கிருக்காடா, அதுல பாடுறா வீடியோ எடுக்கிற. இதுக்கு லைவ் தானா? பூரா லைவ். இன்ஸ்டாவில் லைவா தொலைஞ்சிச்சு. இன்ஸ்டா வந்துச்சு, குடும்பம் குட்டி வச்சரா போச்சு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
உங்களது வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் ஆஞ்சநேயர் கோவிலா நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மாள் துணையோடு தளக்காவூர் நிர்மலவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அல்லித்துறை மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலர் சிலர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கயறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும்
தம்பி கொஞ்சம் மேலே ஏறுங்க, மேலே ஏற சொல்லுங்க எல்லாத்தையும். இல்லப்பா எல்லாம் மேலே ஏறுங்கப்பா, தேவையில்லாம எங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்காதீங்க. எல்லாம் மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, ஏழு அடி வெளில போங்க, எல்லாத்தையும் வெளில தள்ளி விட்டுருவேன்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பேச்சியம்மாள் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலே ஏறி உட்காரு. வெளியே சொல்லுங்கப்பா, மேலே ஏறு,
அந்த காளையினை நாங்களே படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களுக்கும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலே ஏறலாம் தம்பி, மேலே ஏறு, யாரும் இருந்தாலும் கீழே
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்க சிலு சிலுக்கின்ற காளையா சிலுக்க வைக்க வந்த ஒன்பது நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரம் வாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒன்பது வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி மேலே ஏறு.
வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா, நீ குமுறினாலும் உன் உன்னை விடமாட்டேன் கட்டி பிடிப்பேன் என வந்த ஒன்பது வீரர்களா, கட்டுத்திரையில் பூஜை செய்து களம் இறங்க காத்து கொண்டிருக்கின்ற காளை தற்சமயம் ராஜ கம்பீரத்தோடு விளையாடுகின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மாள் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இரு கையை இரு கொம்பி நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழ் அரசாணையை அரச வைத்து அரியணை ஏறும் திமிர் கொண்ட தமிழ நிலத்தை திடலாக மாற்றி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வடமகாணமாக களமமைத்து வட மகாணத்தின் நடுவே உரக்கல் ரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனமுடித்து உரலை உறங்க வைத்து திடலில் திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசையெங்கும் புகழ் பரப்ப காளையும் காளையர்களும் இதோ விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த மலை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மாள் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியன் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. வீஆர் சுந்தர பிரசே இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாயந்தரம் மூணு மணிக்கு போறதுக்கு முன்னாடி இது விளக்கத்தை சொல்லிட்டு மேடையை விட்டு கீழே இறங்கணும். நீ சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முடியும் என்பது மூலதனம்,
முடியாது என்பது கோழைதானா,
வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை.
வெற்றி பெறாருக்கு எக்களமும் இல்லை.
இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வேகமும் ஒரு சேர
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
நெருங்கிக் கொண்டே இருக்கின்றத.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாக.
கை தட்டுங்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகாமையில் இருக்க ஆஞ்சநேயர் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தளக்காவூர் நிர்மலவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ள காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தளக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா?
அழகர் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நிர்மல் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மாள் துணையோடு தளக்காவூர் நிர்மலவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
கட்டு தரையில் பசுவின் ஏக்க குரரால் தான் வீரியம் தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உலரை விருத்தி செய்து ஏர்பூட்டி வலுவேற்றி பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மாள் துணையோடு தளக்காவூர் நிர்மலவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு புடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் பார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அல்லித்துறை மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சில சிலர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க ஜோர சீட்டியில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பதினொன்னு இருபது அது வராது, இன்னும் முப்பது நிமிஷம் இருக்கு. சும்மா இரு சத்தம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பேச்சியம்மாள் துணையோடு
தளக்காவூர் நிர்மல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.